நம்ம ராணிப்பேட்டை மகரிஷி சிலம்பு பள்ளி யோகாவும் சிறப்பாக நடைபெறுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நேஷ்னல் பிளே பிளேயர் உருவாக்கி பல வேலைவாய்ப்புக்கு அனுப்பிச்சிருக்கிறோம். இப்போ கூட கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண சிலம்பத்தில் நாலு கோச்சரை வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அப்பாயின்ட் பண்ணிக்கிறோம். நம்ம கிளாஸ் பள்ளி மாணவங்க தான் போயிடுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து அடிமுறை. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலப்பன் ஆசனார் வந்து இப்போ இதில் தனுஷ் படத்தில் வந்திருக்கோம். அது அடிமுறை இப்போ சொல்லி கொடுத்து தான், காலடி சொல்லி கொடுத்து தான் நாங்கள் சிலம்பத்துக்கே போவோம். ஃபஸ்ட்டு முறை இதுதான், ஃபஸ்ட்டு கிளாஸே இதுதான்.
ஓ. ம் ம்
இப்போ இங்க செய்யறது வந்து சித்திரை சிலம்பம். சித்திரை சிலம்பம்ன்றது வந்து சிலம்பத்திலே வந்து அடி அடிமுறையா வந்து நம்ம செய்யறது தான் வந்து சித்திரை சிலம்பம். அதாவது கொம்பு எடுத்த உடனே பேசிக்கா கத்துக்கிறது தான் சித்திரை சிலம்பம். இங்க இருக்கிறவங்க எல்லாம் பேசிக்கா கத்துக்கிறாங்க. இருங்க, இருங்க. இது வந்து இரட்டை கொம்பு. அதாவது ரெண்டு கொம்பு வந்து ஒண்ணா வந்து செய்யறது தான் வந்து இரட்டை கொம்பு. இதுவும் வந்து சிலம்பத்துல தான் வந்து அடங்கும்.
ஆ சொல்லுமா.
இண்டிவிஜுவல் சலாம்ல ஸ்டார்ட் பண்ணி இண்டிவிஜுவல் ஃபுல்லாக செய்ய சொல்றான்.
லாக்கு சொல்ல முடியல சார்.
பரவாயில்ல.
சரி, இண்டிவிஜுவல் பொசிஷன் எல்லாம்
Individual position,
ஃபாஸ்ட்டாக செய்யணும், ஓகேவா?
individual position,
boys எல்லாருமே.
start. ஃபாஸ்டா பண்ணு.
இது பேர் என்னம்மா?
இது வந்து சித்திரை சிலம்பம் முழுசா செய்யறது. இவங்க எல்லாமே வந்து ட்ரைனிங் ஆனவங்க. எல்லாரும் செய்யுங்க.
ஆ சொல்லுங்க.
இது கூட
ம் சொல்லும்மா.
இதுவும் வந்து ரெட்டை கொம்பு தான், ஆனா ஆண்கள் பிரிவு. ஸ்டார்ட்.